நாம் சரியானவர்கள் என்று நம்பியவர்கள்தான் நாம் எதிர்பாராத நேரத்தில் சதி செய்து சாய்த்து விடுகின்றனர் நம்மை. தேவையற்ற சந்தேகங்கள் வாழ்வில் நிம்மதியை கெடுக்கும், அழகான உறவுகளை பிரிக்கும், வாழ்வை சிதைக்கும். மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒருமுறைதான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். இன்று நீ நிராகரிக்கப்படலாம், ஆனால் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் நீ அங்கீகரிக்கப்படலாம். நாம் வைக்கும் பாசத்தை ஒருவர் பாரம் என நினைத்தால் அந்த பாரத்தை அவர்கள் கீழே இறக்கி வைக்கும் முன் நாமே இறங்கி வந்து விடுவதுதான் நமக்கு நல்லது. விடியலை நோக்கி இரவு நகர்வது போல் வாழ்க்கை எப்போது விடியும் என்பதை நோக்கி உள்ளம் நகர்கிறது. விழுந்து எழுவது வீரனின் குணம், அதுவே பிறரை ஏமாற்றி எழுவதுதான் கோழையின் சினம். விட்டு சென்ற உள்ளங்களை நினைத்து பசி தூக்கம் இன்றி வயிற்றையும் வாழ்க்கையையும் பட்டினி போடாதீர்கள். விட்டு சென்ற உள்ளங்களே எவ்வித கவலையும் இன்றி உண்டு உறங்கிக் கொண்டிருக்கும். இணையத்தில் அன்பான துணையை தேடாதே, அது பெரும்பாலும் துன்பத்தையே தேடித்தரும். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என நினைத்து கொண்டு கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது. உன் கேள்வியில் அதிகார சாயல் இருப்பின் என் பதிலில் நிச்சயமாக திமிரின் சாடல் இருக்கும். சொந்த காலிலேயே நின்றாலும் மற்றவர்களை கொஞ்சம் மதிக்க பழகு. உன் சொந்த கால்களை கொண்டு உன் இறுதி பயணத்தை செல்ல முடியாது. நாம் சந்தோஷமாக வாழறது முக்கியமில்லை, யார் சந்தோஷத்தையும் கெடுக்காமல் வாழணும், அதுதான் முக்கியம். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருக்க வேண்டும். எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே, வலிகளோடு தான் வாழ்கிறார்கள் பலர். வேடிக்கை பார்ப்பவர்கள் மத்தியில் உங்கள் வேதனையை வெளிப்படுத்தாதீர்கள், அதனையும் அவர்கள் வேடிக்கையாய் கடந்து சென்று விடக்கூடும். நான் தான் செய்து முடித்தேன் என்று மார்த்தட்டி கொள்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்மை அறியாமல் வேறொருவர் உந்து சக்தியாகவும் மூல காரணமாகவும் இருக்கிறார். ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை காயப்படுத்தி கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அதை அனுபவமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறக்கும். ஆறுதல் தேவை என்பதற்காக எல்லோரிடமும் மனதில் இருப்பதை கொட்டி விடாதீங்க. பிறகு அதற்கும் வேறு இடத்தில் ஆறுதல் தேட வேண்டியது இருக்கும். மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டி கொடுத்துவிடும். சுவையில்லாத உணவைப் போல நம்பிக்கையில்லா வாழ்க்கை இருக்கும்.